அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது இந்த ஆழமான சிந்தனை பகிர்வுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறோம். இன்று நாம் இன்ஷா அல்லாஹ் திருக்குர்ஆனின் 92வது அத்தியாயம், அதாவது சூரத்துல் லைல், இரவு என்ற அத்தியாயம் குறித்து கொஞ்சம் சிந்திப்போம். இந்த அத்தியாயத்தோட வசனங்களை ஒவ்வொன்றா பார்த்து அதுல உள்ள ஆழமான அர்த்தங்களையும் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கான படிப்பினைகளையும் புரிஞ்சிக்க முயற்சிப்போம்.
இன்ஷா அல்லாஹ். ஆமா, இந்த சூரா மிக அழகான சில சத்தியங்களோட தொடங்குது. Allah தாலா இரவு, அப்புறம் பகல், ஆண் பெண் படைப்பு, இது மேலெல்லாம் சத்தியம் செய்யறான். சுபஹானல்லாஹ். இது அவனுடைய படைப்போட அற்புதத்தை காட்டுது இல்லையா? அதே நேரம் மனிதர்களோட முயற்சிகள்ல எவ்வளவு வேறுபாடு இருக்கு என்பதையும் சுட்டி காட்டுது.
இரவின் மீது சத்தியமாக, பிரகாசம் வெளிப்படும் பகலின் மீதும் சத்தியமாக, ஆணையும் பெண்ணையும் அவன் படைத்திருப்பதின் மீதும் சத்தியமாக. 92:1-3. இரவு, பகல், ஆண், பெண் இப்படி எதிரெதிரான விஷயங்கள் மேல சத்தியம் செஞ்சுட்டு அடுத்து ஏதோ ஒரு முக்கிய விஷயத்த சொல்ல போறான் போல இருக்கு. என்ன முக்கியத்துவம் இதுக்கு?
ரொம்ப சரி. இது வெறும் சத்தியம் மட்டும் இல்ல, இதுல ஆழமான குறிப்புகள் இருக்கு. பாருங்க, இருள் சூழ்ந்த இரவு, அப்புறம் வெளிச்சம் தர்ற பகல், இது மாறி மாறி வருது. அல்லாஹுவின் ஏற்பாடு இது. அதே மாதிரி ஆண் பெண், இந்த ரெண்டு பாலினமும் அவனோட படைப்புல ஒரு அற்புதம். இந்த அடிப்படை வேறுபாடுகளை அல்லாஹ் குறிப்பிட்டு சத்தியம் செய்யறது அவனோட நிகரற்ற ஆற்றலையும் படைப்பில் இருக்கிற அந்த பன்முகத்தன்மையும் நமக்கு காட்டுது. மிக முக்கியமா இந்த இயற்கையிலையும் மனித படைப்பிலையும் இருக்கிற வேறுபாடு மாதிரி மனிதர்களோட செயல்களும் அவங்க போற பாதைகளும் அவங்க அடையிற முடிவுகளும் கூட வேறுபடும் அப்படின்றத அடுத்த வசனத்துல அழுத்தமா சொல்ல போறான் பாருங்க. அதுக்கு இது ஒரு முன்னுரை மாதிரி.
சுபஹானல்லாஹ், புரியுது. அப்போ இந்த முன்னுரைக்கு அப்புறம் வர நாலாவது வசனம், நிச்சயமாக உங்களுடைய முயற்சி பலவாகும், 92.4. இதுதான் இந்த சூறாவோட மைய கருத்துன்னு சொல்லலாமா? ஏன்னா நம்ம வாழ்க்கையிலையும் பார்க்கணும், ஒவ்வொருத்தரோட முயற்சியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. இத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, இதுதான் இந்த சூறாவோட அச்சாணினே சொல்லலாம். இன்ன சஃபியக்கும் லஷத்தா. உங்க முயற்சி நிச்சயமா பலவிதமா பிரிஞ்சிருக்கு. மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல. அவங்க நோக்கங்கள், செயல்கள், உழைப்பு எல்லாமே வேற வேற. சிலர் இருக்காங்க, அவங்க அல்லாஹ்வோட திருப்தியை மட்டும் குறிக்கோளா வச்சு மறுமை வெற்றிக்காக நல்ல அமல்கள் செய்வாங்க. தங்களோட நேரம், செல்வம், திறமை எல்லாத்தையும் அல்லாஹ்வோட பாதையில செலவு செய்வாங்க. இது ஒரு வகை முயற்சி. இதுக்கு நேர்மாறா இன்னும் சிலர் இருக்காங்க. அவங்க ஷைத்தானோட வழியில போய் அற்ப உலக லாபத்துக்காகவும் தீய காரியங்களுக்காகவும் அல்லாவின் வரம்புகளை மீறுறதுலயும் தங்களோட முயற்சியை செலவு செய்வாங்க. இது வேறொரு வகை முயற்சி. இந்த ரெண்டு முக்கியமான பாதைகள் எங்க கொண்டு போய் சேர்க்கணும் தான் அடுத்தடுத்த வசனங்கள் நமக்கு தெளிவா சொல்லுது.
ஓ, அப்படியா? சரி. அப்போ அந்த நல்ல பாதையில போறவங்களோட முயற்சிகளை பத்தி அல்லாஹ் அடுத்து என்ன சொல்றான்? வசனங்கள் 5லிருந்து 7 வரை இப்படி வருது.
எனவே எவர் தான தர்மம் கொடுத்து தன் இறைவனிடம் பயபக்தியுடன் நடந்து நல்லவற்றை அவை நல்லவை என்று உண்மையாக்குகின்றாரோ அவருக்கு நாம் ஸ்வர்க்கத்தின் வழியை இலேசாக்குவோம். 92.57. தானம், பயபக்தி, நல்லதை உண்மையாக்குறது, இந்த பண்புகள் எப்படி ஸ்வர்க்க பாதையை சுலபமாக்கும்?
அல்ஹம்துலில்லா. பாருங்க, அல்லாஹ் வெற்றியாளர்களோட 3 அடிப்படை பண்புகளை இங்க சொல்றான். ஒன்னு, மண் ஆஃப்தா, யார் கொடுக்கறாரோ, அதாவது தன்னிடம் உள்ள செல்வத்தை அல்லாஹ் சொன்ன மாதிரி அவனோட திருப்தியை நாடி செலவு செய்யறது. ஜகாத், சதக்கா எல்லாமே இதுல அடங்கும். ரெண்டாவது வத்தகா, தக்வாவை கடைபிடிக்கிறது.
இறையச்சம்.
ஆமா, இரையச்சம். அல்லாஹ் மேல உள்ள பயத்தாலையும் அன்பாலையும் அவனோட கட்டளைகளை ஏத்து நடந்து அவன் தடுத்ததை விட்டு விலகி உள்ளத்தையும் செயலையும் சுத்தமா வச்சுக்கிறது. மூணாவது வசத்தகா பில் ஹுஸ்னா, அல் ஹுஸ்னாவை உண்மைன்னு ஏத்துக்கிறது. தஃப்சீர் அறிஞர்கள், உதாரணமா இமாம் இப்னு கதீர் ரஹமத்துல்லாஹி அலேஹி போன்றவங்க அல் ஹுஸ்னானா இஸ்லாம் அல்லது லா இலாஹ இல்லல்லா கலிமா இல்லனா அல்லாஹ் வாக்களிச்ச ஸ்வர்க்கம்னு பல அர்த்தம் சொல்றாங்க. சுருக்கமா சொன்னா அல்லாவோட மார்க்கத்தையும் அவனோட வாக்குறுதிகளையும் முழுசா எந்த சந்தேகமும் இல்லாம நம்பி ஏத்துக்கிறது. இந்த 3 பண்புகளையும் யார் வளர்த்துக்கிறாரோ ஃபசனு யஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, அவருக்கு நாம இலகுவான வழிக்காக வசதி செஞ்சு கொடுப்போம்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது நல்ல காரியம் செய்யறது, அல்லாவுக்கு கட்டுப்படுறது, ஸ்வர்க்கத்தை நோக்கி போறது, இதெல்லாம் அவருக்கு ரொம்ப சுலபமாயிடும். மனசுக்கு இனிமையா இருக்கும், நன்மையின் பக்கம் ஒரு ஈர்ப்பு வந்துடும்.
மாஷா அல்லாஹ், இது எவ்வளோ பெரிய அருள் பாருங்க. ஆனா இதுக்கு நேர்மாறான ஒரு பாதையும் இருக்குன்னு அல்லாஹ் அடுத்து எச்சரிக்கிறான். வசனங்கள் 8-11 வர பாருங்க. ஆனால் எவன் உலோபித்தனம் செய்து அல்லாவிடமிருந்து தன்னை தேவையற்றவனாக கருதுகிறானோ, இன்னும் நல்லவற்றை பொய்யாக்குகிறானோ, அவனுக்கு கஷ்டத்திற்குள்ள நரகத்தின் வழியைத்தான் இலேசாக்குவோம். ஆகவே அவன் நரகத்தில் விழுந்துவிட்டால் அவனுடைய பொருள் அவனுக்கு பலனளிக்காது. 92ல 8-11 வரை. இது முன்னாடி சொன்னதுக்கு அப்படியே எதிரா இருக்கு. கஞ்சத்தனம், அல்லாஹ் தேவையில்லைன்னு நினைக்கிறது, நல்லதை மறுக்கிறது, இவங்களுக்கு கஷ்டத்துக்கான வழியை இலகுவாக்குவோன்னா என்ன அர்த்தம்?
ஆம், சுப்ஹானல்லா. இது துர்பாகியத்துக்கான பாதையோட வர்ணனை. நல்லவங்களோட பண்புகளுக்கு நேர் எதிரான பண்புகள் இங்க சொல்லப்படுது. ஒன்னு, மண் பஹிலா, யார் கஞ்சத்தனம் செய்யறானோ, அல்லாஹ் கொடுத்ததை அவன் வழியில செலவு செய்யாம கடமையான ஜக்காத்தை கூட குடுக்காம பதுக்கி வைக்கிறது. ரெண்டாவது வஸ்தக்னா, தன்னை தேவையற்றவன்னு நினைக்கிறது. இது ரொம்ப ஆபத்தான நிலை. அதாவது எனக்கு அல்லாஹ்வோட உதவி தேவையில்ல, அவன் வழிகாட்டுதல் தேவையில்ல, என் அறிவு, செல்வம், பலம் இதெல்லாம் போதும் அப்படின்னு பெருமை அடிக்கிறது. அல்லாஹ்வோட அருளை, அவனோட கட்டளைகளை ஒரு பொருட்டாவே மதிக்காம இருக்கிறது. இது அல்லாவை விட்டும் தூரமா போயிடுற நிலை. மூணாவது வக்கத்தப பில் ஹுஸ்னா, அந்த அல் ஹுஸ்னாவை, அதாவது சத்திய மார்க்கத்தை, அல்லாஹ்வோட வாக்குறுதிகளை, மறுமைய பொய்ன்னு சொல்றது. இந்த மாதிரி குணமுள்ளவங்களுக்கு ஃபஸனு யஸ்ஸிருஹு லில் ஒஸ்ரா, நாம கஷ்டமான வழியை இலகுவாக்குவோம்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது பாவம் செய்யறது, தீய வழியில போறது, நரகத்தை நோக்கி போறது அவனுக்கு சுலபமாயிடும். ஷைத்தான் வந்து அவனுக்கு தீமையை அழகா காட்டுவான். வமாயுக்னி அன்ஹு மாலுஹு இதா தரத்தா. அவன் நரகத்துல இல்ல, அழிவுல விழும்போது அவன் கஞ்சத்தனமா சேர்த்து வச்ச அவனோட செல்வம் அவனுக்கு கொஞ்சம் கூட பிரயோஜனம் தராது. அந்த செல்வத்து மேல உள்ள பற்று மறுமைய மறக்கடிச்சு கடைசியில கைசேதத்தை தான் தரும்னு அல்லாஹ் இங்க உணர்த்துறான்.
இது நம்ம செல்வத்தத்துல பார்வையை மறுபடியும் யோசிக்க வைக்குது. நிஜமாவே செல்வம்ங்கிறது அல்லாஹ்வோட ஒரு சோதனை. அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறத பொறுத்து தான் அதோட முடிவு அமையும். சரி, அடுத்ததா 12, 13வது வசனங்கள். நிச்சயமாக நேர் வழியை காண்பித்தல் நம்மீது இருக்கிறது. அன்றியும் பிந்தியதும் மறுமையும் முந்தியதும் இம்மையும் நம்முடையவையே ஆகும். 92.12, 13. இந்த ரெண்டு வசனங்களும் அல்லாஹ்வோட அதிகாரத்தையும் பொறுப்பையும் ரொம்ப தெளிவா சொல்லுது இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. முதல் வசனம் இன்ன அலைநாள் லல்ஹுதா, நிச்சயமா நேர்வழிய காட்டுறது நம்ம மேல உள்ள கடமை. அல்லாஹ் ரொம்ப தெளிவா எது சரி, எது தப்பு, எது நன்மை, எது தீமைன்னு அவனோட தூதர்கள் மூலமாவும் வேதங்கள் மூலமாவும் நமக்கு விளக்கிட்டான். வழிகாட்டுறது அவனோட பொறுப்பு. ஆனா அது ஏத்துக்கிட்டு நடக்கிறது மனிதனோட சுதந்திரம். அவன் யாரையும் கட்டாயப்படுத்துற. ரெண்டாவது வசனம் வ இன்னலனா லல் ஆஹிரதா வல் ஊலா, நிச்சயமா பிந்தியதும் அதாவது மறுமையும் முந்தியதும் அதாவது இம்மையும் நமக்கே உரியது. இந்த உலகம், இதுல இருக்கிற எல்லா இனி வரப்போற மறுமை உலகம், அதோட ஆட்சி அதிகாரம் எல்லாமே அல்லாவுக்கு தான் சொந்தம். வேற யாருக்கும் அதுல எந்த பங்கும் கிடையாது. அதனால இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் ஜெயிக்கணும்னா அந்த உரிமையாளனான அல்லாவோட வழிகாட்டுதலை பின்பற்றதை தவிர வேற வழியே இல்லைன்னு இந்த வசனங்கள் உறுதிப்படுத்துது.
அல்லாஹ் அக்பர். வழிகாட்டுதலும் அவன்கிட்ட, முழு அதிகாரமும் அவன் கிட்டன்னும் போது அவனோட எச்சரிக்கைகளை நம்ம எவ்வளோ கவனமா எடுத்துக்கணும். அந்த வகையில அடுத்த வசனங்கள்ல வர்ற எச்சரிக்கை இன்னும் கொஞ்சம் கடுமையா இருக்கு. ஆதலின் கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பை பற்றி நான் உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கிறேன். மிக துர்பாக்கியம் உள்ளவனைத் தவிர வேறு எவனும் அதில் புகமாட்டான். எத்தகையவன் என்றால் அவன் நம் வசனங்களை பொய்யாக்கி முகம் திரும்பினான். இந்த கொழுந்து விட்டெரிகிற நெருப்பு யாருக்கு? மிக துர்பாக்கியம் உள்ளவன் அல்லாஹ் யார சொல்றான்?
நவுது பில்லாஹி மின்ஹா. அதுல இருந்து அல்லாஹ் கிட்ட நம்ம பாதுகாப்பு தேடுவோமாக. இது ரொம்ப கடுமையான எச்சரிக்கை. அந்தர்த்துக்கும் நாரன் தலல்லா, கொழுந்து விட்டு பிரகாசிக்கிற நெருப்பை பத்தி நான் உங்களை எச்சரிக்கிறேன் அப்படிங்கிற அல்லாஹ். அந்த நரக நெருப்புல யார் நுழைவாங்க? லா யஸ்லஹா இல்லல் அஷ்கா, அஷ்ஷகாவை தவிர வேற யாரும் அதுல நுழைய மாட்டாங்க. அஷ்ஷகானா மிக துர்பாக்கியமுடையவன், பெரிய துரதிர்ஷ்டசாலி. என்னன்னா அல்லதி கஸ்ஸபா ஒத்தவல்லா, அவ சத்தியத்தை பொய்ன்னு சொன்னா, மேலும் புறக்கணிச்சு திரும்பி போனான். அல்லாஹ்வோட வசனங்கள், அவனோட தூதர் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொண்டு வந்த மார்க்கம், இதெல்லாம் தெரிஞ்ச பிறகும் வேணும்னே அதை மறுத்து அதை பின்பற்றாம முகம் திருப்பிக்கிறவன் தான் அந்த பெரிய துர்பாக்கியசாலி. சத்தியத்தை ஏத்துக்க மறுக்கிறது தான் அவன் அந்த நிலைக்கு கொண்டு போகுது.
யா அல்லாஹ், எங்களை அந்த துர்பாக்கியசாலிகளிடமிருந்தும் பாதுகாப்பாயாக. ஆனா அல்ஹம்துலில்லாஹ், இந்த கடுமையான எச்சரிக்கைக்கு அப்புறம் ஒரு நம்பிக்கையூட்டும் செய்தியும் வருதே. அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்படுறவங்கள பத்தியும் அல்லாஹ் சொல்றான். வசனங்கள் 17லிருந்து 21 வரைக்கும் பாருங்க. ஆனால் பயபக்தியுடையவர்தாம் அந்நரகத்திலிருந்து தொலைவிலாக்கப்படுவார். 92:17. அவர் எத்தகையோர் என்றால் தம்மை தூய்மைப்படுத்தியவராக தம் பொருளை இறைவன் பாதையில் கொடுக்கிறார். 92:18. மேலும் தாம் பதில் ஈடு செய்யுமாறு பிறருடைய உபகாரமும் தம் மீது இல்லாதிருந்தும். 92:19. மகாமேலான தம் இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடிய அவர் தானம் கொடுக்கிறார். 92:20. வெகு விரைவிலேயே அத்தகையவர் அல்லாவின் அருள் கொடையால் திருப்தி பெறுவார். 92:21.
இங்க அல்லாத்கா மிக்க பயபக்தி உடையவர்னு யார சொல்றான்? அவரோட பண்புகளை எவ்வளோ அழகா சொல்லப்பட்டிருக்கு. சுப்ஹானல்லாஹ், இதுதான் இந்த சூறாவோட உச்சகட்ட நற்செய்தி. வெற்றி பெற்றவங்களோட வர்ணனை இது. வசயுஜன்னபுஹுல் அத்கா, மிக்க பயபக்தியுடையவர் அந்த நரகத்திலிருந்து ரொம்ப தூரத்துல ஆக்கப்படுவார். யார் அந்த அல் அத்கா? அல்லதி யு தி மா லஹு யத்தஸக்கா. அவர் தன்னோட செல்வத்தை கொடுக்கிறார். எதுக்காக? யத்தஸக்கா, தன்னை தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக. தன்னோட உள்ளத்தை கஞ்சத்தனம், பேராசை மாதிரி தீய குணங்களிலிருந்து தன்னோட செல்வத்தை ஹராமான கலப்பிலிருந்து தூய்மைப்படுத்திக்கவும் அல்லாஹ்வோட நெருக்கத்தை பெறவும் அவர் செலவு செய்றார். அடுத்த வசனம் பாருங்க, ரொம்ப முக்கியம். வமாலி அஹதின் இந்தஹு மின் நிஅமத்துன் துஜ்ஸா. யார்கிட்டிருந்தும் பதில எதிர்பார்த்தவர் கொடுக்கல,
பிரதிபலன் எதிர்பார்க்காம.
ஆமா, அதாவது இவர் எனக்கு முன்னாடி உதவி செஞ்சாரு, அதுக்கு பதிலா நான் செய்யறேன் அப்படின்னோ, இல்ல இவருக்கு கொடுத்தா எனக்கு இவர்கிட்டேந்து அப்புறம் ஏதாவது ஆதாயம் கிடைக்கும்னோ அவர் நினைக்கல. மாறா அவரோட நோக்கம் என்ன? இல்லபத்திகாயி வஜ்ஹி ரப்பிஹில் அஅலா, மிக உயர்ந்தவனான தன்னோட ரப்போட திருமுகத்தை, அவனோட திருப்பொருத்தத்தை நாடுவதை தவிர வேற எந்த நோக்கமும் இல்ல. இதுதான் இஹ்லாஸ், தூய்மையான எண்ணம். இப்படிப்பட்ட தூய்மையான நோக்கத்தோட அல்லாஹ்வோட பாதையில செலவு செய்யற அடியார பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்? வலசௌஃப யர்தா, வெகு சீக்கிரத்துல அவர் அல்லாஹ்வோட அருளால திருப்தி அடைவார். ஸ்வர்க்கத்துல அவர் அடையிற பாக்கியங்களை கண்டு அவர் முழுமையான எல்லையே இல்லாத திருப்தி அடைவார். இந்த உலகத்துல அல்லாஹ் மேல அவர் திருப்தியா இருந்தது போல மறுமையில அல்லாஹ் அவரை திருப்திப்படுத்துவான். நிறைய தஃப்சீர் அறிஞர்கள், குறிப்பா இமாம் இப்னு கத்தீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாதிரி உள்ளவங்க, இந்த வசனங்கள் நபித்தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க விஷயத்துல இறங்குச்சுன்னு குறிப்பிடுறாங்க. அவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி நிறைய அடிமைகளை பெரிய விலை கொடுத்து வாங்கி அல்லாஹ்வோட திருப்பொருத்தத்தை மட்டுமே நாடி விடுதலை செஞ்சாங்க.
அதுக்கு எந்த பிரதிபலனையும் அவங்க எதிர்பார்க்கல. ஆனா இந்த வசனங்களோட ஹுக்கும், அதாவது சட்டம் பொதுவானது. யார் இந்த வசனங்கள்ல சொன்ன பண்புகளோட தூய்மையான எண்ணத்தோட அல்லாஹ்வோட பாதையில செலவு செய்றாங்களோ அவங்களுக்கும் இந்த நற்செய்தி பொருந்தும்.
அல்ஹம்துலில்லாஹ். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட அந்த உதாரணம் இந்த வசனங்களோட அர்த்தத்தை இன்னும் ஆழமா புரிய வைக்குது. ஆக இந்த சூரத்துல் லைல் இரவு பகல் மாதிரி ரெண்டு வெவ்வேறான பாதைகளை ரொம்ப தெளிவா நமக்கு காட்டுது. ஒன்னு அல்லாவின் மேல நம்பிக்கை, இரையச்சம், தாராளமா அல்லாவின் பாதையில செலவு செய்யறது. இது மூலமா அல்லாவின் உதவியோட சுலபமாக்கப்படுற நன்மைக்கான பாதை, சொர்க்க பாதை. இன்னொன்னு கஞ்சத்தனம், அல்லாஹ் தேவையில்லைங்கிற பெருமை, சத்தியத்தை மறுக்கிறது. இது மூலமா கடினமாக்கப்படுற தீமைக்கான பாதை, நரக பாதை. நம்ம ஒவ்வொரு செயலும், குறிப்பா நம்ம தான தர்மங்கள், அடுத்தவங்க புகழ்ச்சிக்கோ உலக ஆதாயத்துக்கோ இல்லாம மிக உயர்ந்தவனான அல்லாஹ்வோட திருப்பொருத்தத்தை மட்டுமே நோக்கமா கொண்டிருக்கணுங்கிறத இது ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஆம், ரொம்ப சரியா தொகுத்து சொன்னீங்க. இந்த அத்தியாயம் நம்ம ஒவ்வொருத்தரையும் ஒரு நிமிஷம் நிறுத்தி சுய பரிசோதனை செய்ய சொல்லுது. நாம நமக்கு நாமே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இது. என்னோட அன்றாட உழைப்பு, என்னோட சம்பாத்தியம், நான் செலவு செய்யற விதம், இதெல்லாம் என்ன எந்த பாதையை நோக்கி சுலபமா கொண்டு போகுது? நல்லது செய்யறதுக்கு எனக்கு சுலபமா இருக்கா, இல்ல தீமையோட பக்கம் மனசு சுலபமா சாயுதா? அல்லாவோட திருப்பொருத்தத்தை நாடி என்னோட உள்ளத்தையும் செல்வத்தையும் செயல்களையும் தஸ்கியா செஞ்சுக்க, அதாவது பரிசுத்தப்படுத்திக்க நான் எந்த அளவுக்கு முயற்சி செய்யறேன்? இந்த சூறாவோட அறிவு நம்ம காதோட நின்னுடாம நம்ம உள்ளங்கள்ல பதிஞ்சு நம்ம செயல்கள்ல வெளிப்படணும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நேர்வழியை எளிந்தாக்கி தரணும்.
ஆமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். இந்த அருமையான விளக்கங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் ரொம்ப நன்றி. இப்போ இந்த சூறாவோட ஒளியில நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு கடைசி விஷயம், செல்வத்தை தானம் செய்யறது யத்த ஜக்கா, பரிசுத்தப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வழின்னு பார்த்தோம். செல்வம் மட்டும் இல்லாம நம்ம நேரம், நம்ம திறமைகள், நம்ம வார்த்தைகள்னு நம்ம மத்த முயற்சிகள்லையும் இந்த எத்த ஜக்காங்கிற பரிசுத்தப்படுத்தும் தன்மையை நம்ம எப்படி கொண்டு வரலாம்? நம்ம எல்லா முயற்சிகளையும் அல்லாஹ்வோட திருமுகத்தை நாடியே செய்யற அந்த உயர்ந்த நிலையை அடைய நம்ம என்ன செய்யணும்? இந்த சிந்தனையோட இன்றைய கலந்துரையாடலை நிறைவு செய்வோம். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் இந்த சூறாவோட படிப்பினைகளை கொண்டு பயனடையவும் அதன்படி செயல்படவும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.